எங்க போய் வரா?
குளிச்சுட்டு
குடிச்சிட்டு குடிச்சிட்டு நாரது வரக்கூடாது சொல்லுகிறார் இல்லையா?
ஏய் குளிச்சுட்டு வந்தா செவிடு கதை வரும் போல.
குடிச்சிட்டு வந்தியா? அதான பாருங்க. வாங்க. டேய், கொண்டு செல் கொண்டு செல், கஜானாவில சேர்று. டேய், உலகால நாயகி செல்லி பார்த்தியா? இந்த பவர் மக்களிடத்தில் சென்று மணியேந்தி மணிக்காலைக்கு வருகிற காட்சியை பார்க்கும்போது பார்த்தானா என் மனசுக்கு குளு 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 குளு. அனைத்து என்ன சொல்ல தெரியுமா? என் மனைவி இருந்தால் என்னை கட்டெடுத்து முத்தோடத்தின் காமாசை தீர்த்து வைத்திருப்பாள். எனக்கு ஆசை அதிகரித்து விட்டது. என் மனைவி யாருக்கு நேரம் கொடுத்து உன்னை கொடுத்து என்னை கட்டெடுத்து முத்தோடத்து ஆசை தீர்த்து காடியா. மந்திரைக்குள் என் கரம் இருக்கிறது, அதற்கு கட்டுப்பட்டவில்லை என்பதை மறந்து விடாதே.
சந்திரசேகர் உன்னை கட்டிப்பிடித்து முத்து உன்னுடைய காமாசியை நான் தீர்க்க வேண்டுமா? உன்னை கட்டிப்பிடித்து முத்து உன்னுடைய காமாசியை நான் தீர்ப்பேன். ஆனா இப்போது முடியாது.
நான் கதையாக இவன் சொல்ற கதை
இப்போது எந்த நிலை இருக்கின்றேன்?
எப்படி இருக்கிறார்?
மாதவிடாயா இருக்கின்றேன்.
அடாடாடாடா, உலகாலும் நாயகி பாமர் மக்களுக்கெல்லாம் தெய்வம் விளங்கக்கூடியவள் உலகாலும் நாயகி செல்லி. இவள் ஒரு தெய்வமாக திகழ்ந்தாலும் இவள் யார்? இவளும் ஒரு பெண் தான். ஏனென்றால் என் ஈரனத்த தாயாக இருந்தாலும், உடன் பிறந்த அக்கா தங்கையாக இருந்தாலும், தொட்டை தாலி கட்டி மனைவியாக இருந்தாலும், பெண்ணைக்குரியது மாதவிடாய். மாதத்திற்கு ஒரு முறை மூணு நாட்கள், ஐந்து நாட்கள், ஏழு நாட்கள் பெண்ணைக்குரிய நாள். அப்படிப்பட்ட உலகால நாயகர் விளங்கக்கூடிய செல்லியாக விட்டவள் இப்பொழுது மாதவிடாய் இருக்கின்றார். இந்த நேரத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்று சேர இயலாது. அப்படி என்றால் எப்படி என்னை கட்டெடுத்து முத்தோடு தாசை தீர்த்து வைக்கிறார்?
ஏழு நாள் கழித்து எட்டாம் நாள் வந்தவுடைய ஆசை நான் தீர்த்து விடுகிறேன்.
என்ன ஏழு நாள் கெடுத்து எட்டாம் வந்து கெட்டெடுத்து முத்தோடு காமத்தை தீர்த்து வைக்கிறாயா? உன் வார்த்தை சிறைவேற்கொண்டு செல்கிறேன். ஏழு நாள் கழித்து எட்டாம் உடனே கெட்டெடுத்து முத்தோடு தாசை தீர்த்து வைக்கிறேன். வர்றண்டி.
ஹரி ஹரி கோவிந்தா நாராயணா அண்ணா அண்ணா கண்ணா வைகுந்த வாசா கோபால கண்ணா ஆபத்தாண்டவா அநாத ரட்சகா கோவிந்தா இனு கூப்பிட்டாலும் கூப்பிட்டு கூலுக்கு ஓடி வந்து குறைய தீர்ப்பாயே அண்ணா. உன்னோட தங்கச்சி கத்தி கதறி கொண்டு இருக்கின்றன அண்ணா, என்னை காப்பாற்ற வர மாட்டாய் அண்ணா. ஒரு மாநிலத்தில் எது கேட்க கூடாது அது கேட்டுவிட்டு, ஒரு மாநிலம் எது எனக்கு கொடுக்க கூடாது அதை கொடுத்து விட்டு நான் தனிமையில் மாட்டிக்கொண்டு இருக்கின்றேன் அண்ணா.
என்ன உட்காந்துருவாங்க?
என்னை காப்பாத்த வர வேண்டாம் அண்ணா.
தேவர்குடி ஆண்டவனே கந்த பெருமானே,
செந்தூரில் வாழ்பவனே முருகப்பெருமானே, தேவர்கொடி ஆண்டவனே கந்த பெருமானே.
செந்தூரில் வாழ்பவனே முருகப்பெருமானே.
வணக்கம். யாரங்க?
அம்மா தாயே, இருவரும் என்னை வாழ்த்துங்கள் அம்மா.
சுகமோடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
தாயே அம்மா,
டேய், நான் வந்திருப்பது என்ன என்று விளக்கமாக தெரிந்து கொண்டாயா?
ஆமா, விளக்கமா சொன்னால் தெரியும் தாயே.
என்னோட நாடு என்ன, என்னோட பெயர் என்ன, என் கணவர் பெயர் என்ன என்று விளக்கமாக சொல்கின்றேன்.
ஏய் பெயர் என்ன? ஏய் ஆகட்டும்.
ஓடிவா.
தாளம் தாளம் போடு, தாளமா தாளம் போடு. ஆஹா,
தாளம்மா தாளம் போடு,
தாளமா தாளம் போடு.
தாளம்மா தாளம் போடு.
இதோ மாணவ தேவர் யாவர்
யாவது போட்டு
டேய், என் பேர் லில்லி என்று அழைப்பார்கள்.
லெல்லி என்று அழைப்பார்கள்.
டேய், இந்த பூ நிறைந்த சபையில் வந்திருப்பது இன்னார் என்று உனக்கு சொன்னால் தானே தெரியும்.
அம்மா, விளக்கமாக சொன்னால் தெரியும் தாயே.
அப்படியா? நான் ஜோதி மாதேவாதனி மங்கைய கரசியானி
ஜோதி மாதேவதனி
மாஞ்சோலி அம்மன் வந்தேன்.
இருவரும் ஒன்றாக சேர்ந்து சொல்லுங்க அக்கா.
சகோதரி, அனுதினமும் நம்ம ஏழுவரும் ஒன்னாக சேர்ந்து பூலோகம் சென்று பூலோகத்தில் நீராடி விட்டு அங்க இருக்கிற மலரெல்லாம் பருத்தி சரமாக தொடுத்து நம்ம அக்கா தங்கச்சி ஒருவர் கூந்தலில் ஒருவர் சூடு கொள்வது வழக்கம்.
ஆமா அக்கா.
இன்று நம்ம இருவரும் வந்துவிட்டோம்.
ஆமா,
இன்னும் ஐவரும் வரவில்லையே.
நம் இருவரும் நந்தவனம் சென்று மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து இருக்கும் பொழுது ஏழு வரும் ஏழு வரும் வந்து வருவார்கள்.
ஆமா, சரியான யோசனை.
ஆமாக்கா,
அவங்க கூட நம்ம சொல்லிட்டா அவங்க சந்தோஷப்படுவார்கள்.
அப்படியே ஆகட்டும் அக்கா,
ஆமாண்டி, நம்ம முன்பதாக போனா நம்ம சகோதரர்கள் பின்பதாக வந்து விடுவார்கள்.
போகலாமே.
போகலாமா?
ஆ தோரணம் பறித்து
கே
ஆ தோரணம் பறித்து
உண்மையில உண்மை எல்லாம் உண்மையில உண்மை எல்லாம் மச்சானே. ஹரி ஹரி கோவிந்தா நாராயணா அண்ணா, உன் தங்க நிலைமை பார்த்தாயா? நாயினை காப்பாத்த வரமாட்டாயா அண்ணா? நான் துன்பத்தில் வாடிக்கொண்டிருக்கின்றேன். என்னுடைய தங்கை இருவர்களும் நந்தவனத்தில் ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார்கள். இருக்கலாமா? இருக்க விட மாட்டேன். ஆலயத்தில் இருக்க விளக்கானதை அணைத்து பார்க்க வேண்டும். கூந்தலை சூடிக்கொண்டு மலராகப்பட்டது வாடி பார்க்க வேண்டும். முகமும் கருவடைந்து பார்க்க வேண்டும். கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன்.
அத்த மகன் உன் மேலே அசவச்ச கண்ணாலே
தசமே உன்மேலே அசபத்து தின்னாலே
தங்கத்திலே மச்சானே
அத்தோட நான் படிச்சேன்.
அக்கா,
என் அருகாமையில் நீ வராதே.
என் முகத்தில் விழிக்க வேண்டாம் அக்கா. உங்க முகத்தை பார்ப்பதற்கு அருவருப்பாக இருக்கிறது.
சகோதரி, நம்மளுக்கு என்ன ஆகிவிட்டது?
ஒண்ணுமே தெரியவில்லையே.
ஒன்றுமே புரியவில்லை. அதை பார்த்தாயா?
அடையா,
அணையாத விளக்கு ஆலய விளக்கு அணைந்து விட்டது.
அது மட்டும் கிடையாது அக்கா, இந்த நந்தவனத்தின் மரலை பறித்துமே அனைத்தும் வாடிவிட்டது,
முகமெல்லாம் ஒருவர் முகமும் ஒவ்வொரு பார்க்க முடியாத அளவுக்கு கருகருத்து நம்மளுக்கு என்ன நடந்தது?
கரு கருத்து போய்விட்டது.
யாரால் இப்படி ஆச்சு?
சரி, இது எப்படி நடந்தது என்று நம்முடைய அண்ணனை பார்த்தால் தெரியும்.
ஒன்றுமே புரியவில்லையே சகோதரி. சரியான யோசனை.
அண்ணா, ஹரிஹரி கோவிந்தா நாராயணா வைகுந்த வாசா.
அண்ணா கண்ணா கோவிந்தா
வந்தவற்றை நான் பாண்டவர் சகாயன் நான் நான் பாண்டவர் சகாயன் நான்
பாண்டவர் சகாய நான்
வந்த பத்த பத்தர பரிசுத்த விஜயன் அந்த பாத்தல் அரளியான பித்தன் ஜனாதனன் அந்த கோபால கிருஷ்ணன் வந்தானே. இந்த வைகுந்தத்திலே வைகுந்த வாசல் லட்சுமி சமேதன் கமலக்கண்ணன் கார்மேகவண்ணன் என பல நாமதேயத்தை கொண்டும் தசம் என்று சொல்லக்கூடிய பத்தாவது நேரத்தை எடுத்து பல அறக்கரைகளை வென்று இப்போது யாதொரு குறையில்லாமல் இருக்கின்றேன். இருந்தாலும் என்ன இது என்னுடைய தங்கையின் குரலோசை கேட்கின்றது.
அண்ணா பார்க்கடலில் பள்ளி கொண்டே பத்மநாபனே
பார்க்கடலில் பள்ளி கொண்டே பத்மநாதனே.
பள்ளி காக்க வேண்டும் இந்த வேலை
எங்கள் அண்ணாவே
பாக்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாதனே,
அண்ணா,
தங்கச்சி நிலைமை பாருங்கள் என்ன மாறாத துயர்.
எங்களுக்கு துயர் நேர்ந்து விட்டது அண்ணா.
துயரா துயரே நம்மா சொல்லுவாயம்மா.
ஆமாம் அண்ணா,
உயரே நம்மா சொல்லுவாயம்.
துயரே நம்மா சொல்லுவாயம்மா. தங்கா, என்றும் இல்லாது இன்றைய தினம் என்ன? இருவரும் கண்ணீரும் கம்பளமுமாக காட்சியளிக்கின்றீர்கள்.
அண்ணா, நீங்க என்ன அறியாதவரா தெரியாதவரா? உங்களுக்கு இதெல்லாம் சொல்ல வேண்டுமா அண்ணா? அண்ணா என்னவென்று சொல்லுவோம் அண்ணா. அன்னைய தினமும் நாங்க ஏழுவரும் பூலோக செல்வது வழக்கம். இன்று ஐவர் வரவில்லை. நாங்கள் இருவராக சென்று பூலோக சென்றோம். பூலோகத்தில் அழகெல்லாம் பார்த்தோம் அண்ணா. மலர் பறிக்கும் நேரத்தில் என்னவென்று தெரியவில்லை, அணையாத விளக்கு ஆலய விளக்கு அணைந்து விட்டது.
அது மட்டும் கிடையாது அண்ணா, மலைகள் அத்தனும் ஆடிவிட்டது.
அது மட்டும் இல்லை அண்ணா, எங்க முகமெல்லாம் பாருங்களேன் அண்ணா, கரு கருத்து போய்விட்டது அண்ணா.
எப்படி நடந்தது ஒன்றுமே தெரியவில்லை அண்ணா.
விளம்புங்கள் அண்ணா, விளம்புங்கள்.
ஆஹா, இவை அனைத்தும் எதனால் நேர்ந்தது என்று தெரியாமல் இந்த அண்ணனை நாடி வந்திருக்கிறீர்களா?
உங்களை தேடி வந்திருக்கணும் சொல்லுங்கள் அண்ணா.
இவை அனைத்தும் ஒரு சாபத்தினால் வந்தம்மா.
சாபமா?
ஆமாம், உங்களுக்கெல்லாம் மூத்தவள் இருக்கின்றாள் அல்லவா செல்லி,
யாரு கொடுத்த சாபம்? ஆமா,
இருக்கின்ற
அவள் கொடுத்த சாபமேதான்.
போது நிறுத்துங்கள் அண்ணா உங்க விளையாட்டை. எங்கள் சகோதரி எங்களுக்கு எதற்காக சாபத்தை கொடுக்க வேண்டும்? அவளுக்கு நாங்க எந்த குறையும் செய்யவில்லையே, தவறு எதுவும் நடக்கவில்லையே அண்ணா. என்னென்ன சொல்றீங்க?
செல்லி ஒரு பெருத்த ஆபத்திலே சிக்கிக் கொண்டிருக்கிறாள்.
ஐயோ,
ஆபத்தா?
ஆமாம், இந்த நேரத்தில் நீங்கள் இருவரும் நந்தவனத்தில் ஆடி பாடி மகிழ்ச்சியாக சென்றீர்கள் அல்லவா?
என்னென்ன சொல்றீங்க? ஆமா,
இதனை பொறுக்காமல் தான் அவள் உங்கள் இருவருக்கும் சாபத்தினை கொடுத்து விட்டாள்.
ஆல்ரெடி அவ கஷ்டத்துல இருக்கும்போது நாங்க சந்தோஷமா இருக்கிறத பார்க்க முடியவில்லை அவரால்.
அப்படி அண்ணா?
பரவாயில்லை அண்ணா, இந்த நேரத்தில் நாங்க இருவரும் சகோதரி பார்க்கவே வேண்டும், பார்த்தே ஆக வேண்டும் அண்ணா.
பார்க்க வேண்டுமா தங்கா செல்லி?
அழைங்கள் அண்ணா. அண்ணா அண்ணா கண்ணா வைகுண்ட வாசா கோபால கண்ணா, ஆபத்தாண்டவா, உன் தங்க நிலைமை பாரு அண்ணா.
சகோதரி,
என்னை காப்பாற்ற வந்து விட்டாய் அண்ணா.
தங்கா, உனக்கு என்னதான் நேர்ந்தது?
அண்ணா அண்ணா, ஒரு மாநில இடத்தில் எது கேட்க கூடாதோ அது கேட்டு விட்டேன் அண்ணா.
அப்படி என்ன தங்கா நீ கேட்டு விட்டாய்?
தாய்க்கு தலைமகளை இருக்க வேண்டும், தலைச்சுக்காரம் சுமந்திருக்க வேண்டும். அப்படி வேண்டும் என்று எனக்கு நரபலி கொடுத்த உன் கண் முன்னே தோண்டி காய்ச்சல் உரைத்து விட்டேன் அண்ணா.
கேட்கலாமா? தவறுதானே, கேட்கலாமா?
சகோதரி,
அக்கா, உனக்கு கொடுக்கின்ற பலியெல்லாம் போதாதா? நரபலி கேட்டுதான் கிடைக்க வேண்டுமா?
தவறுதான் தங்கா.
தங்கா, இதன் பிறகு என்ன நடந்தது?
பிறகு என்ன நடந்தது அண்ணா? அது மட்டும் இல்லாமல் என்னை கட்டி பிடித்து முத்தம் கொடுத்தவளை காமாசி தீர்க்க வேண்டும் என்று உரைத்து விட்டேன்
அக்கா இருங்கக்கா.
அண்ணா, இது என்ன இது? ஒரு மனிதன் ஒரு மானிட ஒரு தெய்வத்துடன் ஒண்ணா சேர்வதா? இதை நீங்க பார்க்கலாமா? பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கலாமா? என்னன்னா இது விளையாட்டு உங்களுக்கு?
தங்கா, இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று புரிகின்றதா உனக்கு?
அண்ணா, என்னண்ணா
அன்றாறு நாள் கைலாயத்திலே என்ன நடந்தது? உனக்கும் உன்னுடைய கணவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதல்லவா?
ஏற்பட்டது?
என்னவென்று வாக்குவாதம் ஏற்பட்டது? ஆண் வர்க்கம் சிறந்ததா அல்லது பெண் வர்க்கம் சிறந்ததா என்று இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
ஆமண்ணா.
இந்த வாக்குவாதத்தின் மூலமாக உங்கள் இருவருக்கும் போட்டி ஏற்பட்டு அந்த போட்டியிலே நீ தோல்வியடைந்து விட்டாய். அப்படி தோல்வி அடைந்த பின்பு பூலோகம் புறப்படும் பொழுது உன்னுடைய பாதத்தில் இருக்கும் தண்டமானது உடைந்து அதிலிருந்து ஏழு முத்துக்கள் சிதறி ஏழு இடத்திலே விழுந்தன. அந்த ஏழு முத்துக்களும் ஏழு அவதாரம் எடுக்க வேண்டும் என்று அன்றே சாபம் கொடுத்து விட்டார் உன்னுடைய கணவர். அது மட்டும் இல்லை, முட்டத்தூர் கிராமத்திலே முதல் முத்து விழுந்த இடத்தில் நீ செல்லியாக அவதாரம் எடுக்க வேண்டும். செல்லியாக அவதாரம் எடுத்து ஒரு மாநிலத்திலே படாத அவமானங்களையும் துன்பங்களையும் பட வேண்டும் என்று அன்றே சாபம் கொடுத்து விட்டார் உன்னுடைய கணவர்.
முறைப்பார்கள் அண்ணா, உன்னுடைய தங்கச்சி நான் உணர்ந்து விட்டேன் அண்ணா. இனிமேல அந்த தவறு நான் செய்ய மாட்டேன். என்னை காப்பாற்றண்ணா.
தங்கா, இது தெய்வமாகிய உனக்கு மட்டும் இல்லை தங்கா, பாமர மக்கள் யாவராக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு தலைகணம் தலைக்கு மேல் ஏறிவிட்டால் உன்னுடைய நிலைமைக்கு தான் ஆளாக வேண்டும்.
தவறுதான்
அண்ணா, சகோதரி தான் திருந்தி விட்டார்களை காப்பாத்துங்கள் அண்ணா.
தங்கையை காப்பாற்ற வேண்டும். இருந்தாலும் என்னால் முடியாது தங்கா.
அண்ணா.
அண்ணா, ஏன் அண்ணா?
என்ன
காலம் முழுவதும் அவனுக்கு அடிமையாகவே இருக்க வேண்டும் அண்ணா.
தங்கா,
நான் பட்ட துன்பம் துயரம் எல்லாம் போதும் அண்ணா. இனிமேல அவனுக்கு அடிமையா இருக்க கூடாது அண்ணா. என்னை காப்பாற்ற அண்ணா.
தங்கா, உன்னை எதனால் காப்பாற்ற முடியாது உரைக்கிறேன் என்று தெரியுமா?
எதனால அண்ணா?
உன்னை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிற அந்த சந்திரசேகரார் கரத்திலே ஒரு மந்திர கோலினை வைத்திருக்கிறான்.
அந்த மந்திரக்கோள் கட்டுப்பட்டவன் நான்.
கட்டுப்பட்டவள் நீ ஆவாள். ஆகையால் அது அவன் கரத்திலே இருக்கும் வரையில் உன்னை என்னால் காப்பாற்றவே இயலாது.
போது நிறுத்துங்கள் அண்ணா உன் விளையாட்டு. என்னண்ணா இது வேடிக்கையா இருக்கிறது? உன் மாய கண்களை ஒரு முறை அந்த மந்திரக்கோளை பார்த்தால் போதும், அந்த மந்திரக்கோள் காணாமல் போய்விடும். அந்த மந்திரக்கோள் உனக்கு ஒரு பெருசா? சகோதரி காப்பாற்ற வேண்டும்.
தங்கையின் பாசம் துடிக்கின்றதோ தங்கா?
இருக்காதா பின்ன?
இருந்தாலும் உன்னை காப்பாற்ற நான் ஏதாவது ஒரு வழி செய்கிறேன். அதை பார்த்திருக்கிறா, ஒரு ஆலயம் தெரிகின்றது.
ஆமண்ணா.
அந்த ஆலயத்தின் பின்புறம் சென்று நீங்கள் அனைவரும் அமர்ந்திருங்கள். நான் கஞ்சாடை காட்டுகிறேன். அப்பொழுது வந்து அந்த மாநில அழைத்து விடலாம்.
ஆகட்டும் அண்ணா.
புறப்படுங்கள். என்னுடைய தங்கையை காப்பாற்ற வேண்டும். இப்பொழுது நான் என்ன செய்வது? ஆம், ஒரு வழி பிறந்து விட்டது. கருடா, கருடா, அதோ பார், சந்திரசேகரனார் நதிக்கரைக்கு நீராட செல்கிறான். அவன் நீராடும் வேளையிலே கரத்தின் மீதுதான் மந்திரக்கோளினை வைத்திருப்பான். கரை மீது வைத்திருக்கும் மந்திரக்கோளினை அவனுக்கே தெரியாமல் நீ கைப்பற்றி வர வேண்டும் கருடா. புறப்படு, ஆணையிடுகிறேன்.
ஏழு நாள் கழித்து எட்டாம் நாள் கட்டடத்து முத்தெடுத்து காமத்தை தீர்த்து வைக்கிற உரைத்தை சென்றேன். நேற்றோடு ஏழு நாள் முடிவடைந்தது. இன்றோ எட்டால் ஆரம்பம். செல்லியை சந்திக்க வேண்டும், கட்டு அடைக்க வேண்டும், மொத்தத்தை கொடுக்க வேண்டுமே. உடல் அனைத்தும் அசுத்தமாக உள்ளது. இப்படியே சென்றால் செல்லியை கட்டணைக்க முடியுமா? ஆகினால் அது திரு நதிக்கரைக்கு சென்று நீராடிவிட்டு பிறகு சந்திக்கிறேன் செல்லியை. மந்திரைக்கோள் கரம் இருக்கிறது, கரத்தில் வைத்துக் கொண்டு எப்படி நீராடுவது? மந்திரை கோலை கரத்தில் வைத்து விட்டு நீராடி விட்டு பிறகு எடுத்துக் கொள்கிறேன்.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் கண்ணா, குறை ஒன்றும் இல்லை.
கருடா, உன் வேலை முடிந்தது கருடா, புறப்பட்டு வா. அடே சந்திரசேகரனார், இந்த மந்திர கோளினை வைத்துதானே என் தங்கையை கட்டுப்படுத்தி கொண்டு வருகிறாய். இப்பொழுது பார் உன்னிலைமை என்ன ஆகின்றது என்று. தங்கா,
திரையின் பின் நிற்கின்றார் கண்ணா, திரையின் நிற்கின்றார் கண்ணா.
சென்றேன் நதிக்கரைக்கு நீராடி விட்டு வந்துவிட்டேன். செல்லியை சந்திக்க வேண்டும், கட்டு அணைக்க வேண்டும், மொத்தத்தை உடைக்க வேண்டும், காமத்தை தீர்த்து கொள்ளணுமே.
சந்திரசேகர் நயினார்,
செல்லை, நீ உரைத்த பிரகாரம் ஏழு நாள் கழித்து எட்டாவது நாள் உன்னை காண வேண்டும். கட்டி தலைமுறைக்காக உன்னை தேடி நாடி வந்த
சந்திரசேகர் நயினார், ஏழு நாள் கழித்து எட்டாவது நாள் வந்திருக்கிறாய்.
செல்லை. உண்மை
என்னை கட்டி பிடித்து முத்து உன்னுடைய காமாசியை தீர்க்க வேண்டும் என்று வந்திருக்கிறாய்.
உண்மை.
உன்னுடைய ஆசை நான் தீர்க்கிறேன்.
அப்படியா?
இப்போதை எப்படி இருக்கின்றேன்?
இப்போது எப்படி எதிரில் காட்சியளிக்கிறாய்?
பிறந்த மேனோடு இருக்கின்றேன். வா.
உலகாலும் நாயகி அவதாரம் ஆயிரத்தி எட்டு சிறப்பு நூத்தி எட்டாக விளங்கி ஒவ்வொரு இடத்திற்கு ஒரு பெயர். மேல் மலர் அங்காள பரமேஸ்வரி, மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி, காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, முத்துமாரி, தண்டுமாரி, முத்துமாரி எட்டு நமது விடத்தவர் நமது ஓகூர் கிராமத்தில் ஸ்ரீ கங்கையம்மனாகவும் மாரியம்மனாகவும் வந்தவள். அப்படி ஏழு அவதாரத்தில் தலை சிற விளங்கக்கூடிய செல்லியாக விட்டவள் இப்போது பிறந்த மேனியோடு உடலில் ஆடை இல்லாமல் இந்த சந்திரசேகர நாயனார் வருகைக்காக வழி மீது விவத்தை காத்து கொண்டிருக்கிறார். ஏழு கண்கள் கணவருக்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஏழு கரங்கள் துடைக்கிறது.
ஏனென்றால் ஒரு தெய்வம் தெய்வத்தோடு ஒன்று சேர்வார்கள், ஒரு மானிடர் ஒரு மானிடர் பெண்ணோடு ஒன்று சேர்வார். அதற்கு மாறாகி ஒரு மானிடர் ஒரு தெய்வத்தோடு ஒன்று சேரப்போகிறேன். சரித்திர வரலாற்று இந்த சந்திரசேகர் நாயனருடைய பேராகப்பட்டது பொன்னத்தில் ஒதுக்கப்பட வேண்டும்.
ஏமா மூஞ்ச பார்க்கலாம் பார்த்துக்கலாம், மூஞ்ச மூட போறேன். உனக்கு எப்படிடா
தங்கா, உன்னுடைய தங்கை இருவருக்கு அளித்த சாபம்.
அண்ணா, அண்ணா, நான் கொடுத்த சாபத்தை நானே பெற்றுக் கொள்கிறேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி.
தங்கா செல்லி, அந்த மாலை உடலை இரு பிளவாக கிழித்து மேல்புறம் நோக்கி வீசி எறிந்தால் மேல்சேரி என்றும், கீழ்புறமாக நோக்கி வீசி எறிந்தால் கீழ்ச்சேரி என்ற பெயர் விளங்கட்ட தங்கா.
அண்ணா, அப்படி ஆகட்டும் அண்ணா.
அது மட்டுமில்லை, இந்த முட்டத்தூர் கிராமத்திலே உனக்கு ஒரு ஆலயத்தினை அமைக்க வேண்டும்.
அண்ணா, எனக்கு ஆலயம் ஒன்று அமைத்தா ஊரு கிராமத்தில் வேணாம் அண்ணா, ஏரி கோடியில ஒரு ஒதுக்குப்புறமாக ஆலயத்தை அமைக்க வேண்டும்.
வேறெங்கு? பிறகு
நான் பட்ட துன்பம் துயரம் எல்லாம் போதும் அண்ணா. அந்த அரக்கினுடைய பூதவுடைய இரண்டதாக கிழித்து மேல் நோக்கி வீசி இருந்த மேல் சேரி என்றும், கீழ் நோக்கி வீசி இருந்த கீழ்ச்சேரி என்றும் இரண்டு சேரி மக்களை ஒன்று சேர்ந்து தாய் விட்டு சீதர மகனுக்கு திருவிழா செய்தாதான் என்னுடைய ரதமாக மட்டுமே புறப்படும்.
ஆகட்டும். பிறகு
அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஆலயத்துக்கு முன்பதாக அந்த அரக்கினுடைய சிலை வைக்க வேண்டும்.
ஏன், எதற்காக?
சில காலங்கள் அவனுக்கு அடிமையாக வாழ்ந்து கொண்டு வந்தல்லவா, அதனால அண்ணா என்னை நாடி வர பக்தர்கள் அனைவரும் என்னை வணங்க வேண்டும், அவனை நிந்திக்க வேண்டும்.
தங்கா செல்லி, நீ உரைத்தவாறே உனக்கு வரமளித்தேன். அது மட்டுமில்லை, இந்த கிராமத்தில் வாழ்ந்து வரக்கூடிய மக்கள் அனைவருக்கும் நீ மாரியம்மனாகவும் பல அவதாரங்களை எடுத்தும் இந்த பக்தர்களை காத்து ரட்சிக்க வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா.
புறப்பட்டு வருகிறேன்.
புரியுது. இதுகாரம் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் நடத்திய நாடகம் முட்டத்தூர் செல்லியம்மன் நாடகம் காட்சியோடு நிறைவுறுகிறது. மிக சிறந்த முறையில் இரவு முழுவதும் கண் விழித்து பார்த்து இல்லத்தில் செல்லும் பொழுது காலை தரிசனம் கடவுள் தரிசனம் என்பார்கள். வாங்கம்மா எல்லாரும் வாங்க, அம்பா தெய்வத்தை கொண்டு எங்களுக்கு இனிய வாய்ப்பினை வழங்கி நமது கிராமம் சேர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு நண்பர்கள், ஊர் பெரியஜனம், நாட்டாமைதாரர்கள் அத்தனை உள்ளங்களுக்கு பெரிய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆரியம நகரம் நாடக அமைப்பாளர் டி ஆனந்தவன் சென்றால் இது மட்டும் இது மட்டும் இல்லாமல் அறுபது நாடகம் உள்ளது மிக சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருவார் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெறுகிறோம். நன்றி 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 நன்றி. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த மணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருமிருந்தே பணியேன் ஒருவரை என் பத்மபாதம் பணிந்த பின்னே சொல்லடி அபிராமி. வாணி சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ சொல்லடி அபிராமி. நில்லடி முன்னாலே முழு நிலவின் காட்டு உன் கண்ணாலே சொல்லடி அபிராமி. பள்ளுயிரும் படைத்த பரமனுக்கே சக்தி படைத்ததெல்லாம் உந்தன் செயலல்லவோ நீ சொல்லிக்கெல்லாம் சிறந்த சொல்லல்லவோ இந்த சோதனை எனக்கல்ல உமக்கல்லவோ சொல்லடி அபிராமி. வாராயோ ஒரு பதில் கூறாயோ நிலவென வாராயோ அருள்மழை தாராயோ. வானம் இடிபடவும் பூமி பிடிபடவும் நடுவி நின்றாடு வடிபடவே முடிகளாட முடிகளாட முடிபட சென்றாடு ஒரு கடையழகே பிள்ளை உள்ளும் துள்ளு வண்ண வேறியை பட்டி வர மத்தளமும் சத்தமிடவாராயோ வருவதில் கூறாயோ இளவென வாராயோ அருள்மழை தாராயோ. சங்கையில் வண்டி களிம் களிமென்று ஜெயம் ஜெயம் என்றாடே சங்கதமென்று சிலம்பு புலம்பு கண்டை கலந்தானே இரு கொங்கை தொடும் நகை எத்தனம் என்று குடைந்து குடைந்தானே பல பங்கையமே உன்னை பாடிய பிள்ளை நிலவு எழுந்தானே இறைந்து வாராயோ கனிந்து வாராயோ இறைந்து வாராயோ. காளி பயங்கரி சூழி மதாங்கனி கண்களை தெரிகின்றார் கண்கள் சிவந்திடு மன்னம் விழுந்தொரு காட்சி தருகின்றார் வாடிய மகளவன் வாழி என்றொரு வாழ்த்து சொல்கின்றார் வானகம் ஐயகம் எங்கிலுமே ஒரு வடிவாய் தெரிகின்றார் எம் அம்மை தெரிகின்றார் என் அன்னை தெரிகின்றார் எம் அம்மை தெரிகின்றார் எம் அம்மை தெரிகின்றார். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வாடிய வாடியவே பரமான திராவிட நாடு வாடிய வாடியவே வாடிய வாடியவே வாடிய வாடியவே.
வாழிய வாழியவே.